தியானிக்கும்படிக்கு நமக்கு வாசிப்போம். 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம், 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை நம்ம வாசிப்போம். 2 ராஜாக்கள் 20:5.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய
நீ திரும்பி போய் என் ஜனத்திற்கு அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய
எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற
தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே
மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய் என்று சொல்லப்பட்ட கண்களை மூடி இந்த வார்த்தைகளோடு கேள்விப்பட்ட வார்த்தைகள் ஆகிய இந்த வார்த்தையோடு ஆண்டவர் என்ன பேச சித்தமாக இருக்கிற அந்த காரியங்கள் யாவையும் ஆனால் நம்மோடு பேசும்படிக்கு ஆமே ஷாட்டா சுருக்கமாக அந்த காரியத்தை தந்திருக்கிற ஆண்டவர் திட்டமாய் ஏற்ற காரியங்களை பேசி நமக்கு தெளிவுபடும்படிக்கு ஆண்டவரோடு ஒரு விஷய கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். நன்றி தகப்பனே, அவன் தந்திருக்கிற வார்த்தைகளுக்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பன். நாங்கள் உம்முடைய வார்த்தைகளையும் தகப்பனே வசனங்களையும் கேட்க நாங்கள் ஆவலாய் காத்திருக்கிறோம் தகப்பனே. ஆமென். பேசுகிற அடியானையும் ஆமென் கேட்கிற உமது பிள்ளைகளும் இந்த கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். ஆமென். நாங்கள் முழுவதுமாய் ஆமென் சிறுக தகப்பன் நாமும் மகத்துவமும் வல்லமையும் ஆமென் அதிகமாய் பெருக வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமென் தகப்பன், நாங்கள் விருதாவாய் ஆமென் இந்த இடத்தை விட்டு கடந்து போகாதபடிக்கு மேன்மையான காரியத்தை பெற்றுக்கொண்டோம். நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொல்லி மேனாய் உமது பாதத்தை தகப்பன் நாங்கள் முழுவதுமாய் எங்களை சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே. எங்களை உமது கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும் மீட்பர் பாதம் கெஞ்சுகிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு விஷயம் கூட வாசியுங்கள். 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதி ஆகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய
எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற
தாவீதின் தேவனாய் இருக்கிற
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை நிச்சயமாய் குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய்.
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இது நமக்கு தெரிந்த கேள்விப்பட்ட அடிக்கடி கேள்விப்படுகிற ஒரு வேத வாக்கியமாக இருக்கிறது. இந்த வேத வாக்கியம் நமக்கு தெரிந்தபடி ஏசாயா தீர்க்கதரிசினாலே எசேக்கியாவுக்கு உரைக்கப்பட்ட காரியங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 1வது வசனத்திலிருந்து இங்கே வாசிங்க. 1வது வசனத்திலிருந்து, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு அவன் ஏதுவாக இருந்தான்.
அந்நாட்களில் வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய
அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி,
ஏசாயா என்னும் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை
நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காரியங்கள் யாவும் நமக்கு தெரியும். ஆமென். அவன் பலவீனப்பட்டு நோயப்பட்டு கடைசி தருணத்தில் வரும்போது அவன் தீர்க்கதரிசியுடைய ஆமென் காரியம் அங்கே விளங்குகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட தீர்க்கதரிசி போய் சொல்லுகிறான், எசேக்கியாவே ராஜாவே, உம்முடைய காரியங்கள் யாவையும் ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர், ஆண்டவருடைய சித்தம் வந்துட்டு என்று சொல்லி அங்கே அந்த எசேக்கியா ராஜாவை ஒழுங்குபடுத்தும்படிக்கு காரியத்தை செய்யும்படிக்கு அவன் ஆலோசனை கொடுக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இக்கட்டான சூழ்நிலையிலே கர்த்தர் நீதிமானாய் தெரிந்து கொள்ளப்படுற பிள்ளைகளுக்கு நான் சொன்னது போல ஒருவேளை ஒரு சில பிள்ளைங்களுக்கு கர்த்தருடைய வருகையின் காரியங்கள் வேகமாக இருக்கலாம், ஒரு சில பிள்ளைகளுடைய காரியங்கள் பிந்தியா இருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் ஆயத்தமாகுதல் காரியம் எல்லாம் ஒன்று போல தான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே ஆயத்தமாகுதல் காரியத்துக்கு நேராய் இந்த ராஜா வந்துட்டான். அவன் புடமிடப்பட்டு அவனுக்கு ஆண்டவருடைய வருகை பக்கத்தில் வந்தாயிற்று. அவனை மணவாட்டியை எடுத்துக்கொள்ளும்படிக்கு ஆண்டவருடைய தருணம் வந்துட்டு. ஆகிலும் அவன் மனதிலே வியாகுலப்பட்டு அவன் கேட்கிறான். அவன் கர்த்தரை நோக்கி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக
உண்மையும் மன உத்தமமாய் நடந்த
உண்மையும் மன உத்தமமாய் நடந்த காரியத்தை நினைவு கூறும் என்று சொல்லி அவன் சிறம்புகம் சிவற்புறமாய் திரும்பி அவன் அழுகிறதை அங்கே பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வியாகுலப்பட்டு வேதனைப்பட்டு அவன் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே நான் தப்பு செஞ்சுட்டே மன்னிங்கன்னு சொல்லலை. அல்லேலூயா, அல்லேலூயா. மரணம் குறித்துட்டு அவனுக்கு ஆயத்தமாக நேரம் கொடுத்தாச்சு. அவன் அதுக்காக கர்த்தருடைய வருகைக்காய் ஆயத்தமாக்கி பரிசுத்தமாக இருக்கிற ஒரு மனிதன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் அவங்களுக்கு காரியங்கள் இன்னும் அதிகமாய் ஆண்டவருக்காய் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்கும் பொழுது, அவன் முன்ன வைக்கும்போது அவன் பிரதானமாய் கேட்கிற ஒரு காரியம், ஆண்டவர் நான் உமக்கு முன்பாக உத்தமமாய் நன்மையான காரியத்தை மட்டும் நினைவு கூறும் என்று சொல்லி அவன் அழுது கொண்டே கேட்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தவறை சொல்லி ஒரு மன்னிப்பை சொல்லி அவன் கதறி அழுது கேட்கல. அவன் விசுவாச அறிக்கையிட்டு, ஆண்டவர் நான் என்ன காரியத்தை எல்லாம் செய்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆராய்ச்சி புஸ்தகங்களை பார்க்கும்போது இந்த எசேக்கியா ராஜாவுடைய அழுகையின் காரியங்கள் நமக்கு ஷார்ட்டா சுருக்கமாக கொடுத்திருக்கு. அல்லேலூயா. அங்கே சொல்லப்பட, ஆண்டவரே நான் ராஜ்யத்துக்கு நேராய் கடந்து யுத்தத்துக்கு நேராய் கடந்து போகும்போது உம்மிடத்திலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டேனே, அதை நினைத்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு 20-25 காரியங்களை அவன் அங்கே சொல்லி அறிக்கையிட்டு அவன் ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பம் வைக்கிற நம்ம புஸ்தகங்களை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு இங்கே ஷார்ட்டா ஸ்வீட்டா கொடுத்துருக்கு. மன உத்தவம் நடந்து உமது பார்வைக்கு நலமான செய்தேன் என்பதை நினைத்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் செய்த ஒரு சில காரியங்களை அல்ல, அவன் செய்த அநேக காரியங்களை குறித்து விசுவாச அறிக்கை இடுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. எசேக்கியா காரியங்களை அநேகமாய் பார்த்திருப்போம். விசுவாசத்தின் காரியங்கள், விசுவாச அறிக்கை அவன் நாட்களை பெற்றுக்கொண்டான். அநேகமாக ஆண்டவர் சமூகத்தில் அழுது கேட்டதுனால ஆண்டவர் அதிகமான வருஷங்களை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகிய நமக்கு ஆண்டவர் இன்னைக்கு சொல்லித் தருகிற காரியம், அவனிடத்தில் இருந்த விசுவாசம் அல்ல, அவன் ஆண்டவர் மேல வைத்த நம்பிக்கை பெரியது. அல்லேலூயா, அல்லேலூயா. தீர்க்கவசமான வார்த்தையை நம்பி அவன் ஜெபித்தது உண்மைதான். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆண்டவர் என்னை எடுக்க போகிறார், ஆண்டவர் நாட்களை குறைக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்த உண்மைதான். ஒரு பிசாசு வந்து அவனை எடுக்க போற என்று சொல்லி அவன் பயப்படல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகிலும் அவனுக்கு இருந்த நம்பிக்கை, ஒருவேளை நான் கேட்டா ஆண்டவர் எனக்கு ஒருவேளை இந்த காரியத்தை எனக்கு செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் 5ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். மறுபடியும் ஏசாவுக்கு இவன் கேட்டுவிட்டு, ஏசா பாதி, ஏசாயா தீர்க்கதரிசி பாதி முத்தத்திலே வந்ததும் ஆண்டவருடைய சத்தம் உடனே விளங்கிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி வைத்த விசுவாசத்தில் அல்ல, விசுவாசத்துடைய கிரியை நம்பிக்கையினாலே வெளிப்பட்டது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம்பிக்கை காரியம் அதிகமாய் இருந்தா ஆண்டவர் நம்பிக்கையோட காரியத்தை செய்கிற கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசம் எல்லாம் உண்மைதான், விசுவாசிப்போம், அது உண்மைதான். முதலாவது விசுவாசத்தின் காரியத்தை எடுப்போம். ஆண்டவர் ஒரு வார்த்தையை தந்தாலும் சரி, இல்லை ஒரு தீர்க்கதரிசனமான வார்த்தை வந்தாலும் சரி, ஒரு வேத வாக்கியம் நமக்கு நேராய் வந்தாலும் சரி, அல்லேலூயா. முதல்ல அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கிற உண்மைதான். நம்ம அதை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற உண்மைதான். ஆனால் அதில் நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசி ஜபிப்போம், கண்ணீரோட அழுவோம், ஆனா அதுக்கடுத்து நம்பிக்கை இருக்காது. அல்லேலூயா. நேரம் கடந்து போக போக, நாட்கள் கடந்து போக போக, வழிகள் நேராகி போக போக நமக்கு இருக்கிற நம்பிக்கை ஒருவேளை செய்வாரோ. அல்லேலூயா, அல்லேலூயா. இது நடக்குமோ, செய்யக்கூடுமோ, இந்த திட்டம் எல்லாம் தந்தது உண்மைதான், ஆனாலும் இது காலதாமதம் ஆகும். அல்லேலூயா. அங்கே எசேக்கியா ராஜா அங்கே அப்படி நினைக்கல. அல்லேலூயா. அவன் நம்பிக்கையோட ஆண்டவர்கிட்ட கேட்டான், நான் ஆண்டவருக்கு செய்த நன்மையான காரியத்தை நான் நினைவுக்கு வந்து நான் அதை கேட்டா இந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு உடனே தருவாருங்கிற நம்பிக்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது அங்கே பார்க்கிற 5வது வசனத்திலே அவன் திரும்பி போய் ஆண்டவர் சத்தத்தை கேட்டார். அந்த வசனத்தை வாசிங்க. நீ திரும்பி போய், 5வது வசனம், நீ திரும்பி போய் ஆண்டவர் சொல்லுகிற என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய,
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர்
எப்படி உன் தகப்பனாய் இருக்கிய தாவீது தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அல்லேலூயா, அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிற ஒரு குருடன் கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அல்லேலூயா. இந்த காரியத்தை அங்கே நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது, இல்ல அந்த காரியத்தை இந்த காரியத்தை நேராக ஒப்பிட்டு பார்க்கும்போது, அவனுடைய நம்பிக்கையின் காரியங்கள், நம்பிக்கையின் வார்த்தைகள் எவ்வண்ணமா இருந்து என்பதை நமக்கு புரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க. என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், இதோ
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
நான் உன்னை குணமாக்குவேன்.
மூன்றாம் நாளிலே
எப்படி? மூன்றாம் நாளிலே
நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதற்கடுத்து அவன் அடையாளமான காரியங்களை கேட்கிறான். அது ரெண்டாவது இருக்கட்டும். அல்லேலூயா. கர்த்தர் குணமாக்குவேன், உன் கண்ணீரை கண்டேன், நீ கண்ணீரை கண்ட கர்த்தர் உன்னை குணமாக்குவேன், நீ 3 நாளில் என்ன செய்வாய்? தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்பிக்கையோடே காத்திருந்து நம்பிக்கையாய் ஆண்டவர் சமூகத்திலே நான் அழுத கண்ணீர் வடித்த காரியத்திற்கு, நான் கேட்ட காரியத்திற்கு கர்த்தர் செவி கொடுப்பார் என்று நம்பிக்கையோடே காத்திருக்கிற நமக்கோ ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தர் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு கண்ணீரை துடைத்து குணமாக்குற கர்த்தர் அவர் செய்கிற மேலான காரியம் 3 நாளைக்குள்ளே அவருடைய நாமத்தை மேம்படுத்தி காரியத்தை செய்வேன் என்று சொல்லி தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே திடமாய் சொல்லப்பட்ட வார்த்தை தான் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சும்மா போய் நீ விடுதலையாவா, உன் கண்ணீரை கண்டே உன் விண்ணப்பத்து சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லல. அவர் குணமாக்குவேன் என்று சொல்லி நீ கர்த்தருடைய ஆலயத்திலே போய் நீ ஆண்டவரை ஆராதிப்பாய், தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உள்ளான ஆழத்தினுடைய வசனத்துடைய ரகசியம் யாருக்கு புரியுது? அல்லேலூயா, அல்லேலூயா. நீ உண்மையா நம்பிக்கையோட காத்திருக்கிறேன்னு சொன்னா வரும் 3 நாளைக்குள்ள நீ சாட்சி சொல்லுவ. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா 40வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிங்க. ஏசாயா 40:31.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள்
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சிறகுகளை அடித்து எழும்புவார்கள்.
புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சிறகுகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள்.
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி ஓடினாலும் நடந்தாலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. அது என்ன ஓடினாலும் நடந்தாலும்? உலகத்தில் ஓடினால் நமக்கு என்ன உண்டு? களைப்புண்டு, சோர்வுண்டு. உலகத்தின் பலத்திலே ஓடினால் களைப்புண்டு, சோர்வுண்டு, அசதி உண்டு. உலகத்தின் பலத்திலே உலகத்தின் வைராக்கியத்திலே ஓடினால் களைப்புண்டு, அசதி உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. இதே காரியத்தை எசேக்கியா ராஜாவுக்கு நேரம் ஒப்பிடுவோம். அல்லேலூயா. எசேக்கியா ராஜா ஓடின ஓட்டம், எசேக்கியா ராஜா நடந்த நடக்கைகள், அந்த ஒரு சில நொடி பொழுதுல அவன் ஓடினா பாருங்க, அவன் இருதயம் ஓடிச்சு. அல்லேலூயா. அவன் தாமதிக்கல. ஆண்டவர்கிட்ட நான் ரெண்டாவது கேட்டுக்கலாம். அவன்கிட்ட ஆண்டவர் சொன்னார், நீ ஆயத்தமாகு, என்னைக்குன்னு குறிக்கல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை அவனுக்கு 3 நாள் கழித்தா இருக்கலாம், 2 நாள் கழித்தா இருக்கலாம் ஆண்டவருடைய வருகை. ஆனா அவன் தாமதிக்கல. அல்லேலூயா. அவன் ஓடினான், ஓடினான், ஓடினான். அந்நாளிலே அந்நேரத்திலே வார்த்தையை கேட்ட உடனே அவன் செய்த ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி கர்த்தருக்கு காத்திருக்கிற மனுஷன் அவன் கழுகு போல பலனடைந்து அவன் சட்டை விரித்து ஓடுவான் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதெல்லாம் நமக்கு தெரிந்த வார்த்தைகள். ஆகிலும் ஆண்டவர் நினைப்படுத்தி தருகிறார் சொன்னா, ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியம் வேகமாய் கிட்டி சேர் என்று ஆயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் சொன்னா, உன் விண்ணப்பத்தை சத்தத்தை கேட்கிறேன், உன் கண்ணீரை காண்கிறேன், உன்னை குணமாக்குறேன்னு சொல்லி தந்தாருன்னு சொன்னா, சும்மா சொல்லிட்டு போகல. அவர் சொல்லியிருக்கிறார், 3 நாளைக்குள்ளே தேவனுடைய ஆலயத்திலே போய் தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கண்ணீரை கண்ட தேவன், விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், குணமாக்குற தேவன், காரியத்தை செய்கிற தேவன் இந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் தருகிறார். 3 நாளைக்குள்ள என்ன செய்வ? தேவனுடைய ஆலயத்திலே போய் தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. நீ செய்ய வேண்டிய காரியம் நம்பிக்கையோட காத்திரு. அல்லேலூயா. அதான் வருகிற காத்திருக்கிறவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? நம்பிக்கையோட காத்திரு, சும்மா காத்திரு அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசத்தோட காத்திருக்கிறது அல்ல, அதெல்லாம் நாம செஞ்சிருவோம். அல்லேலூயா. விசுவாசத்தோட வசனத்தை வார்த்தைகளை மறக்காம பிடிச்சிடுவோம். அல்லேலூயா. ஆனா நம்பிக்கை குறையும் போது விசுவாசம் தானா விட்டு போய்விடும். அதான் சொல்ல, நம்பிக்கையோட காத்திரு. அல்லேலூயா. நீ கழுகை போல சிறகடித்து ஆண்டவர் சமூகத்திலே வந்து தைரியமா பலனாய் ஆண்டவர் சமூகத்திலே சாட்சி சொல்லும்போது அது கனமுள்ளதா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ரோமர் எழுதின புஸ்தகம் 5வது அதிகாரம் 3வது வசனம், 3, 4, 5வது வசனங்களை வாசிப்போம்.
ரோமர் 5வது அதிகாரம் 3, 4, 5வது வசனங்கள்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும்,
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும்,
பொறுமை பரீட்சையையும்,
பொறுமை பரீட்சையும்,
பரீட்சை நம்பிக்கையையும்
பரீட்சை நம்பிக்கையும்
உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து
உண்டாக்குறோம் என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களையும் மேன்மை பாராட்டுகிறோம்.
உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட
மேலும் நமக்கு அருளப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுடைய அன்பு மனுஷனிடத்திலே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கிறது மட்டுமல்ல, உபத்திரவம் என்ன செய்கிறதாம்? உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி விசுவாசமாய் காத்திருக்கும் போதுதான் நம்ம விசுவாசமாய் அநேக பேர்ட்ட சொல்லியிருப்போம். அல்லேலூயா. ஆண்டவர் இந்நாட்களை எனக்கு செஞ்சிருப்பார், செய்வார், எனக்கு தருவார். நம்மளை நாட்களை சுட்டி நம்ம சொல்லியிருப்போம். ஆண்டவர் எனக்கு செய்து முடித்த நாள்ல பாருங்க, ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. விசுவாசத்தோட காத்திருக்கிற நமக்கு வரும், என்ன வரும்? உபத்திரவம் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொல்ல, அது மாத்திரமல்ல, நம்பிக்கையோட காத்திருக்கிற மாத்திரமல்ல, விசுவாசத்தோட நம்பிக்கையோட காத்திருக்கிறது மாத்திரமல்ல, என்ன வருமா? உபத்திரவம் வரும். உபத்திரவம் பொறுமையை உண்டாக்கும், பொறுமை பரீட்சையை உண்டாக்கும், பரீட்சை என்ன செய்யுமா? நம்பிக்கையை உண்டாக்குறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆசீர்வாதத்தின் வார்த்தையை பெறும்போது ஒரு உற்சாகம், ஒரு பலன் கிடைக்கும், வேகமா ஓடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஒரு காரியத்தை திட்டமா நான் செய்கிறேன், நீ கவலைப்படாத என்று சொல்லி ஆண்டவர் தந்துட்டார். அல்லேலூயா. அதுக்கடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம மாம்சம் ஏதாவது வெளி விலக்கி போகுதா, இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம முன்னேறாம இருக்கிறோமா, இதேமே சிந்திக்க மாட்டோம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை மட்டும் பிடிச்சிருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி இருக்குதல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளுக்கு வருகிற காரியத்தில் நாம் செவ்வையா இருக்கும்படிக்கு உபத்திரவம் வரும். அல்லேலூயா. அந்த உபத்திரவம் தான் நம்மளை சபைப்படுத்தும். அல்லேலூயா. இதெல்லாம் நமக்கு தெரிந்த காரியங்கள். ஆகிலும் கடைசியாய் அந்த உபத்திரத்திலே வருகிற பொறுமையினாலே வருகிற நம்பிக்கையின் காரியத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நம்பிக்கை வரும்போது அங்கே ஐந்தாம் வசனத்தில், இங்கே ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம், மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு உங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. போன ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம பார்த்தோம், பிதாவின் அன்பு எப்படிப்பட்டதா இருக்கு. அது தீர்மானிக்கப்பட்ட அனாதியிலே எழுதப்பட்ட ஒரு திட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பு சும்மா ஏதோ உணர்ந்த காரியத்தை போலல்ல, ஒரு காற்று அடித்து அது சொல்லுகிற போல காரியத்தை அல்ல. அது செய்கிற காரியம், அது வெற்றிக்கு தருகிற காரியம், அது மேன்மையான யுத்தத்திலே ஜெயத்தை தருகிற காரியம் தான் பிதா நம்மேல் வைத்த அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்மிடத்தில் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னா, அந்த நம்பிக்கையிலே, தேவனுடைய அன்பிலே, தேவனுடைய திட்டத்திலே ஆண்டவனுக்கு நிச்சயமாய் செய்வார் என்ற நம்பிக்கை ஒருபோதும் நம்மளை வெட்கப்படுத்தாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதே ரோமர் புஸ்தகம் 15வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. ரோமர் 15:13 வாசி.
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே
பரிசுத்த ஆவியின் வரத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை வெட்கப்படுத்தாது உள்ள உங்களை வெட்கப்படுத்தாது என்று சொல்லப்படுகிற வார்த்தைக்கு கர்த்தர் நம்பிக்கையை தந்திருக்கிற வார்த்தை இதுவா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கை தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர் உங்களுக்கு தருவார், நிரப்புவார் என்று இந்த வேத வசனத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நம்பிக்கையாய் காத்திருக்கிற காரியத்தில் ஆண்டவர் 3 நாளிலே ஆண்டவர் தேவ நாமத்தை தேவனுடைய ஆலயத்திலே மகிமைப்படுத்துவேன், தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள் என்று சொன்ன காரியத்தை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. விசுவாசிக்கிற நீங்க நம்பிக்கையோட அந்த வார்த்தைகளை காத்திருங்கள். கர்த்தர் மேன்மையான சமாதானத்தை சந்தோஷத்தை உங்களிடத்திலே நிரப்புவாராக. ரோமர் 8:24 வசனத்திலே இந்த வாசிங்க. 24, 25வது வசனம். ரோமர் 8வது அதிகாரம் 24, 25வது வசனங்களை வாசிங்க.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
காணப்படுகிறதை நம்புகிறது
காணப்படுகிற நம்புகிறது நம்பிக்கை அல்ல.
நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன?
ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன?
நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோட காத்திருப்போம்.
நாம் காணாததை நம்பினமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கிடைக்கிற காரியம் இல்லை, வருகிற காரியம் இல்லை, தெரியுது இல்லை, தெரியுது நம்ம பக்கத்தில் நம்ம வாழ்க்கையில் அது இன்னும் நிறைவேற போகுதுன்னு சொல்ல காரியத்தை நம்ம காண்கிற காரியத்தில் நம்ம விசுவாசத்துடைய நம்பிக்கையோடைய காத்திருந்தா அதுல ஒரு பொறுமையே இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் ஒருவேளை சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் உடனே அதை நிறைவேற்றி கொடுத்திருக்கலாம், உடனே அது அடையாளத்தினாலே நிறைவேற்றி கொடுத்திருக்கலாம். இல்லை, அதில் பொறுமை வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காரியத்தை சுதந்தரிக்கும்படிக்கு, அந்த நம்பிக்கையான காரியத்தை சுதந்தரிக்கும்படிக்கு, ஆண்டவர் சொல்லப்பட்ட வார்த்தை பொறுமையாய் நம்பிக்கையோட காத்திருந்து அதை பெறும்படிக்கு, அதனுடைய மேன்மையான காரியத்தை ருசி பார்க்கும்படிக்கு நமக்கு என்ன வருகிற நிச்சயம்? உபத்திரம் வருகிற நிச்சயம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை இதில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. காணப்படாத காரியத்தை குறித்து நம்ம அப்படி ஒரு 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 வைராக்கியமான நம்பிக்கை நம்ம இடத்துல இருக்குன்னு சொன்னா நம்ம பொறுமையோட காத்திருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, தெரியாத ஒரு காரியத்தில் நம்ம காத்திருக்கும் போது நிச்சயம் நமக்கு நம்பிக்கை குறைபாடான காரியங்கள் நிச்சயமாய் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதிலே பொறுமையோட காத்திருக்கும்படிக்கு, பொறுமையோட நம்ம உபத்திரவங்களை யாவையும் சகித்துக் கொள்ளும். இதில் நிந்தனைகள் வரலாம். நம்ம இடத்துல நம்பிக்கையோட அநேக பேரிடம் சொல்லும் போது அவர்கள் சொல்லலாம், இதெல்லாம் எங்க நடக்கும்? அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு தெரியும், காணாதவைகளை விசுவாசிக்கிற நமக்கு தெரியும். அதான் சொல்லப்பட்ட காணாதவைகளை விசுவாசிக்கிற நமக்கு அந்த வார்த்தைகளை கேட்கும் போது பொறுமையோட காத்திருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம செலுத்துகிற ஸ்தோத்திரத்திற்கும் நம்ம ஓடுகிற ஓட்டத்திற்கும் நாம் பொறுமையோடு காத்திருக்கிற பொறுமைக்கும் பலன் உண்டு என்பதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம மேல வைத்த திட்டம், நம்ம மேல வைத்த பாசம், பிதா நம்ம மேல் வைத்த அன்பு, பிதா தம்முடைய குமாரனை நமக்கு தந்த அன்பு, பிதா குமாரனாகிய இயேசு தேற்றரவாகிய பரிசுத்தவாளனை தந்த அன்பு, அது பெரிய ஒரு திட்டமாய் அநாதி காலத்திலே அது எழுதப்பட்ட ஒரு காரியம் என்று சொன்னோமானால், நம்மேல் வைத்த அன்பும் நம்மேல் வைத்த பாசமும் மேன்மையாக உறுதியாக இருக்குன்னு சொன்னா, நாம் காணாததை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி நம்பிக்கையோட காத்திருக்கிற நம்பிக்கையும் உறுதியானது. அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசி ஒரு வசனத்தை மாத்திரம் வாசி நம்ம வேகமாய் செய்தியை முடிப்போம். 1 பேதுரு 1வது அதிகாரம் 3வது வசனத்துல இந்த 5வது வசனத்தை வரையும் வாசிங்க. 1 பேதுரு 1வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 5வது வசனம் முடிய.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின்
பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினால்
அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படிக்கு
அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவான ஜீவனுள்ள நம்பிக்கை தமது மிகுந்த இரக்கத்தின்படி
தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மளை மறுபடியும் அவர் ஜெனிப்பித்திருக்கிறார்.
நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்பிக்கை வைக்கிற காரியத்தில் ஆண்டவர் மேல வைத்திருக்கிற விசுவாசம் எல்லாம் வைக்கிறோம். ஆமென். வார்த்தையை புறக்கணிக்காம போகிறோம். ஆமென். வார்த்தையை அவ்வளோ அதிக அதிக கடமாய் நம்ம என்ன செய்யும், கனம் பண்ணுகிறோம். ஆகிய நம்ம இருக்கிற நம்பிக்கையை பெருக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தருகிற வார்த்தையை எவ்வளோ திடமாய் ஆண்டவர் சொல்லி தருகிறார் பாருங்க. ஆண்டவர் நம்பிக்கையை தந்திருக்கிற காரியம் எப்படி எதற்கு ஒப்பிட்டு பேசப்படுகிறார்? அழியாதது மாசத்திலும் வாடாத சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவன நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படி நம்மை ஜெனிப்பித்திருக்கிறார். ஜெனிப்பித்ததலை நம்பிக்கை நேராய் ஒப்பிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எப்படி ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம்? ஆண்டவருடைய நீதியும் காரியங்களை நிறைவேற்றி ஆண்டவருடைய மேன்மையான காரியத்தை உடன்படிக்கை யாவையும் செய்து அதை நிறைவேற்றியப்ப நமக்கு என்ன வந்துச்சு? என்ன வந்துச்சு? நித்திய நித்திய ஜீவன் வந்துச்சா? அல்லேலூயா. நித்திய ஜீவனுக்குரிய காரியம் என்று சொன்னா என்ன? நித்திய ஜீவன் என்று சொன்னா நீடித்த நாட்களாய் இருப்பதல்ல. அல்லேலூயா. நீடிய ஆயுசோடு இருக்கிறது என்று சொல்லுகிற காரியம் அல்ல நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்று சொன்னா இருந்தவரும் இருப்பவரும் இனிமேலும் வரப்போகிறவர் என்று சொல்லப்படுகிற நாமம் தரித்தவர் வீற்றிருக்கிற நாள் வரைக்கும் அவரோட வாசம் செய்து அவரோட வாழ்வதுதான் நித்திய ஜீவன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீ உயிரோடே ஜெனிப்பிக்கப்படுகிறது சொன்னா, நீ ஞானஸ்நானப்படுகிறது சொன்னா, உன்னிலே இருக்கிற மரணத்தின் காரியம் ஜெயமாய் விழுங்கப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னிலே இருக்கிற அவிசுவாச காரியம் அது நிறைவாய் விளங்கப்பட்டது, ஜெயமாக்கப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் கலாத்தியர் புஸ்தகத்திலே பார்க்கிறோம், அழிவுள்ளதாகிய இது அழியாமையே ஒரு நாள் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று விளங்கிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அப்பேற்பட்ட ஜெயமாக்கப்படுகிற காரியத்தை தான் ஆண்டவர் இங்கே நம்பிக்கை நேராக ஒப்பிட்டு பேசப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. அஞ்சாவது வசனம் 1 பேதுரு 1:5.
கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கும்
கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது.
ரட்சிப்பு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினால் காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.